ஜோதிடர் வந்தார், சொந்தக்காரர் தான் ஜோதிடர் வந்தார். ரெண்டு பசங்க ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னாங்க. சூர்யா கார்த்தி ஜாதகத்தை கொடுத்தான். பார்த்தாரு, பார்த்துட்டு இந்த பையன் கலைத்துறையில் பெரிய ஆளாக வருவான் அப்படின்னாரு. சூர்யாவா கார்த்தியா அப்படின்னேன். இல்லை சார் பெரிய தம்பி தான் அப்படின்னாரு. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 4 வார்த்தை தானே பேசுவான் அந்த பையன், அவன் கலைத்துறையில் வருவான்னு சொல்கிறீங்க. ஒருவேளை டைரக்டராக வருவானோ கார்த்தி சுப்புராஜ் மாதிரி, இல்லை கேமராமேனாக வருவானா? முகத்தை வச்சு பண்ணுற தொழில் அப்படின்னா நடிகராக வர போகிறானா? ஆமாம் சார். யோ நீ லூசாயா அப்படின்னா. அது மட்டும் இல்லை சார், உங்களை விட நல்ல ஆக்டர்னு பேர் வாங்குவார், உங்களை விட நிறைய அவார்டெல்லாம் வாங்குவார், உங்களை விட நிறைய சம்பாதிப்பார்னு சொன்னான். இந்த ஆள் ஏதோ மரம் கண்டு போச்சு போறதுக்கு நீ போங்க சார்ன்ட்டேன். சூர்யா அதை பார்த்துட்டு இருந்துட்டு நான் நடிகனாக போகிறேன்னா ஐயையோ ஐயோ, நடிகன் மகன் நடிகனானு தலையெழுத்து எனக்கு, அப்படி எனக்கு ஆசையே இல்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் லயோலா காலேஜ் போய் பிகாம் முடித்தார். தம்பி உனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஆசை இருக்கா? ஐயோ பயமாக இருக்கு சார். என்ன ஏன் பயம்? 25 வருஷமாக உங்கள் அப்பா சினிமா நடிச்சிட்டு இருக்கிறாரு, அவர் உங்கள் வீட்லேயே இருக்காரு, அவரை பார்த்து பயப்படுங்க நீ. இல்லைங்க எனக்கு சினிமா பற்றி ஒன்றும் தெரியாது, எங்களுக்கு எதுவுமே தெரியாத பையன்தான் வேணும் அப்படின்னு கூப்பிட்டாங்க. 3 நாள் யோசனை பண்ணார். ஒரு அட்டம் பண்ணி பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆச்சுன்னா பார்ப்போம், இல்லைன்னா பழையபடி கம்பெனிக்கே வந்துடலாம்னு சொன்னார். மேக்கப் டெஸ்ட்டுக்கு Mani Ratnam producer, Vasanth sir director, makeup டெஸ்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த பையனை. நான் ஃபோன் பண்ணி மணிரத்னங்கிட்ட பேசினேன். சார் சிவகுமார் பையன்னு நீங்கள் ரொம்ப கற்பனையெல்லாம் பண்ணி எது எதிர்பார்த்துடாதீங்க, சினிமா பற்றி எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவன் 22 வயசு வரைக்கும் மெட்ராஸ் கூட என் ஷூட்டிங் எதையுமே பார்த்ததில்லை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, மெட்ராஸில் என் ஷூட்டிங் சூர்யா பார்த்ததே கிடையாது. நீங்கள் மேக்கப் டெஸ்ட் பண்ணி பார்த்து ரொம்ப எதிர்பார்த்தேன் சார், உங்கள் பையன் ஏமாற்றிட்டான் சாரி அப்படின்னு திருப்பி அனுப்பி ரிஜெக்ட் பண்ணிங்கன்னா அவன் லைஃப் வீணாக போயிடு, இப்போவே அனுப்பிடுங்கண்ணே. We have 200% confidence in him, will take care of him அப்படின்னு சொல்லி டெஸ்ட் எடுத்து ஓகே பண்ணிட்டாங்க. நேருக்கு நேர் படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த முதல்ல கேட்டீங்கல்ல, அவள் வருவாளா அவள் வருவாளா பாட்டு, அந்த பாட்டு ஷூட் பண்ணியாச்சு. அந்த படத்தை பார்த்து டைரக்டர் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த க்ளோஸ்அப்பில் இருக்கிற சூர்யா கண்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு பெண்கள் தூக்கத்தை தொலைக்கக்கூடிய கண்கள்.